Hallelujah, hallelujah, hallelujah. Please increase the volume. உங்களுக்கு நல்லா கேட்குதா? உங்களுக்கு நல்லா கேட்குது. ப்ளீஸ் ஃபீட்பேக் மட்டும். அப்போ லூக்கா நற்செய்தி பத்தாவது அதிகாரத்தில் தான் இந்த கதை இருக்கு. எடுப்போமா? லூக்கா நற்செய்தி பத்தாவது அதிகாரம். லூக்கா பத்து எடுத்துட்டீங்களா? அதில் இருபத்தி அஞ்சாவது வசனத்திலிருந்து வாசிக்கிறேன், கேளுங்க. அந்த செக்ஷன் ஃபுல்லாக நான் வாசிக்கிறேன், கேளுங்க. லூக்கா நற்செய்தி பத்தாவது அதிகாரம் இருபத்தி அஞ்சிலிருந்து. திருச்சட்ட அறிஞர் ஒருவர் எழுந்து அவரை சோதிக்கும் நோக்குடன், போதகரே, நிலைவாழ்வை உரிமையாக்கிக் கொள்ள நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார். அதற்கு இயேசு, திருச்சட்ட நூலில் என்ன எழுதியுள்ளது, அதில் நீர் என்ன வாசிக்கிறீர் என்று அவர் கேட்டார். அவர் மறுமொழியாக, உன் முழு இதயத்தோடும் முழு உள்ளத்தோடும் முழு ஆற்றலோடும் முழு மனதோடும் உன் கடவுளாகிய ஆண்டவரிடம் அன்பு கூறுவாயாக. உன் மீது நீ அன்பு கூறுவது போல உனக்கு அடுத்திருப்போர் மீதும் அன்பு கூறுவாயாக என்று எழுதியுள்ளது என்றார். இயேசு, சரியாய் சொன்னீர், அப்படியே செய்யும், அப்பொழுது வாழ்வீர் என்றார். அவர் தம்மை நேர்மையாளர் என காட்ட விரும்பி, எனக்கு அடுத்திருப்பவர் யார் என்று இயேசுவிடம் கேட்டார். அதற்கு இயேசு மறுமொழியாக கூறிய உவமை, ஒருவர் எருசலேமிலிருந்து எரிகோவுக்கு போகும் பொழுது கள்வர் கையில் அகப்பட்டார். அவருடைய ஆடைகளை அவர்கள் உரிந்து கொண்டு அவரை அடித்து குற்றுயிராக விட்டு போனார்கள். குரு ஒருவர் தற்செயலாய் அவ்வழியே வந்தார். அவர் அவரை கண்டதும் மறுபக்கமாக விலகிச் சென்றார். அவ்வாறே லேவியர் ஒருவரும் அவ்விடத்தை வந்து அவரை கண்டதும் மறுபக்கமாய் விலகிச் சென்றார். ஆனால் அவ்வழியே பயணம் செய்து கொண்டிருந்த சமாரியர் ஒருவர் அருகில் வந்து அவரை கண்டபோது அவர் மீது பரிவு கொண்டார். அவர் அவரை அணுகி காயங்களில் திராட்சை மதுவும் எண்ணெயும் வார்த்து அவரை கட்டி தாம் பயணம் செய்த விலங்கின் மீது ஏற்றி ஒரு சாவடிக்கு கொண்டு போய் அவரை கவனித்துக் கொண்டார். மறுநாள் இரு தெனாரியத்தை எடுத்து சாவடி பொறுப்பாளரிடம் கொடுத்து, இவரை கவனித்துக் கொள்ளும், இதற்கு மேல் செலவானால் நான் திரும்பி வரும் பொழுது உமக்கு தருவேன் என்றார். கள்வர் கையில் அகப்பட்டவருக்கு இம்மூவருள் எவர் அடுத்திருப்பவர் என உமக்கு தோன்றுகிறது என்று இயேசு கேட்டார். அதற்கு திருச்சட்ட அறிஞர், அவருக்கு இரக்கம் காட்டியவரே என்றார். இயேசு, நீரும் போய் அப்படியே செய்யும் என்றார். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி.
இனி கதையை கதையை கேட்டுட்டோம். கதை நமக்கு தெரிஞ்ச கதை தான், வித்தியாசம் இல்லை. ஆனா இந்த கதையில ஒரு ஆழம் இருக்கு. அந்த ஆழம் என்ன? இயேசு சொல்ற உவமையிலிருந்து கதையை ஆரம்பிப்போம், அதுக்கு பிறகு பின்னால போவோம். இயேசு ஒரு உவமை சொல்றார். அந்த உவமை சாதாரணமா நம்ம கதை சொல்லும் பொழுது ஒரு மனுஷன் ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு போறார். போகும் பொழுது இது நடந்தது அப்படின்னு சொல்லுவோம். அதுதான் சாதாரண கதை. ஆனா இயேசு இங்கு சொல்ற கதையை பாருங்களேன். ஒருவர் எருசலேமிலிருந்து எரிகோவுக்கு, அதாவது இயேசு அந்த கதையில சில இடங்களை, ஃபேக்சுவலான இடங்களை, அன்னைக்கு இருக்கிற இடங்களுடைய பேரை மென்ஷன் பண்றார். எருசலேமிலிருந்து எரிகோவிற்கு, எருசலேமிலிருந்து எரிகோவிற்கு. ஏன் அப்படி பேரை மென்ஷன் பண்றாரு? கதைன்னா கதை சொல்லிட்டு போக வேண்டியதானே. அதாவது ஒருத்தன் ஒரு கேள்வி கேட்கிறான். கேள்வி என்ன? நிலை வாழ்வை உரிமையாக்கி கொள்ள நான் என்ன செய்ய வேண்டும்? கேள்வி மறந்துடக்கூடாது. கதையினுடைய கடைசி வரை அடிக்கடி இந்த கேள்வியை நம்ம ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கணும். நிலை வாழ்வை உரிமையாக்கி கொள்ள நான் என்ன செய்ய வேண்டும்? இன்னைக்கு கூட நம்ம வந்திருக்கிறது ஏதாவது இந்த ஜெபத்தின் வழியா நமக்கு இந்த உலக வாழ்க்கையில வாழறதுக்கு ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு தான் யோசிச்சு வந்திருக்கிறோம் இல்லையா? நானும் இவ்வளவு கஷ்டப்பட்டு பேசிக்கிட்டே இருக்கிறேன் அப்படின்னா என்னுடைய ஆசை என்ன? ஆண்டவரே என்னையும் தொடுங்க, என் வழியா தியான மையத்தையும் தொடுங்க, உலகத்தின் தேவைகள், உடலின் தேவைகள், அதுதான் என்னுடைய ஆசை. ஆனா இயேசு பாடுகள், மரணம், உயிர்ப்பு வழியா கொடுக்க போகும் நிலைவாழ்வு, கொடுக்க போகும் நிலைவாழ்வு. அதை கொடுத்த பின்னர் இன்னைக்கு நம்ம கூட அதை பத்தி யோசிக்கிறதே கிடையாது. We never think about life after death. யாராவது அப்படி யோசிக்கிறவங்க இருக்கீங்களா? இன்னைக்கு சாகணும்னு ஆசைப்படுற யாராவது இருக்கீங்களா? Praise the Lord. மோட்சத்துக்கு போகணும்னு ஆசைப்படுறவங்க இருக்கீங்களா? மோட்சத்துக்கு போகணும்னு ஆசைப்படுறவங்க இருக்கீங்களா? நிறைய பேர் இருக்கிறீங்க. கை தூக்க சொன்னா இப்ப எல்லாருமே தூக்குங்க. சிலவங்க வெக்கத்தால கை தூக்க மாட்டீங்க. மோட்சத்துக்கு போகணும்னு ஆசைப்படுறவங்க கை தூக்க வேண்டாம், மனசுல நினைச்சுக்கோங்க. போகணும்னு ஆசைப்படுறீங்களா? Yes, very good. இன்னைக்கு போகணும்னு ஆசைப்படுறவங்க கை தூக்குங்க பார்க்கலாம். அம்மா இன்னைக்கு போகணும்னா செத்துருவீங்க, அதனால கேட்கறேன் நானு. இன்னைக்கு போகணும்னு ஆசைப்படுறவங்க கை தூக்குங்க. பார்த்தீங்களா, கை கம்மி ஆயிடுச்சு. ஃபர்ஸ்ட் கேள்விக்கு கை தூக்க சொல்லி தான் எல்லாருமே தூக்கி இருந்திருப்பீங்க. ஆனா இந்த ரெண்டாவது கேள்விக்கு அவ்வளவு ஈஸியா கை தூக்க மாட்டோம். எல்லாருக்கும் மோட்சத்துக்கு போகணும்னு ஆசை இருக்கு, ஆனா ஒரு பத்து வருஷம் முடியட்டும், ஒரு இருபது வருஷம் முடியட்டும் அப்படின்னு நம்ம ஆசைப்பட்டுக்கிட்டு இருப்போம். அப்ப இன்னைக்கு கூட we never think about நிலை வாழ்வு, மறுவாழ்வு, மரணத்திற்கு பிறகு உள்ள வாழ்வு.
இன்னைக்கு கூட நம்ம யோசிக்காத டைம்ல இயேசுடைய பாடுகள், மரணம், உயிர்ப்பிற்கு பிறகு ரெண்டாயிரம் வருஷம் இயேசு என்ன தந்தாரு, தர வந்தாருன்னு தெரிஞ்சிட்டும் கேட்காத நம்மோ, சிந்திக்காத நம்மோ, யோசிக்காத நம்மோ, இயேசுடைய பாடுகள், மரணம், உயிர்ப்பிற்கு முன்னால ஒருத்தன் கேட்கிறான், நிலை வாழ்வை உரிமையாக்கிக் கொள்ள நான் என்ன செய்ய வேண்டும்? இயேசுடைய பாடுகள், மரணம், உயிர்ப்பிற்கு முன்னால ஒருத்தன் கேட்கிறான், நிலை வாழ்வை உரிமையாக்கிக் கொள்ள நான் என்ன செய்ய வேண்டும்? என்ன அழகான கேள்வி, சரியான கேள்வி, சரியான நபரிடம். ஆனா உத்தேசம் சரி கிடையாது. இயேசுவை சோதிக்கும் நோக்குடன், அது தப்பு. இயேசுவை சோதிக்கும் நோக்குடன் கேட்கிறான், நிலை வாழ்வை உரிமையாக்கிக் கொள்ள என்ன செய்ய வேண்டும்? அந்த கேள்விக்கு இயேசு பதில் சொல்லல, மாறாக ஒரு கேள்வி கேட்கிறார். நீ சொல்லு, திருச்சட்டத்துல என்ன எழுதியிருக்கு? அப்ப அவனுக்கு தெரியும்னு இயேசுக்கு தெரிஞ்சனால அவன் சொல்றான், ஆமா, கடவுளை அன்பு செய்யணும், மனுஷனை அன்பு செய்யணும். இயேசு சொன்னார், சரியாய் சொன்னீர், அப்படியே போய் செய், அப்பொழுது உனக்கு நிலை வாழ்வு கிடைக்கும் அப்படின்னார். அப்படியே போய் செய். ஆனால் அவன் தன்னையே நேர்மையாளர் என்று காட்டிக்கொள்ள, ரொம்ப டேஞ்சரான வார்த்தைங்க அது. அவன் நேர்மையாளர் என்று காட்டிக்கொள்ள, நேர்மையாளர் என்று காட்டிக்கொள்ள, நான் பாவி கிடையாது, இருந்தாலும் கேட்கிறேன் ஆண்டவரே, நேர்மையாளர் என்று காட்டிக்கொள்ள யார் என் அயலான் அப்படின்ற கேள்விக்கு ஆண்டவர் அப்போ உருவாக்கின கதை தான் இந்த கதை. So it is it is a story, it is a story immediately created by Jesus. இம்மீடியட்டா அந்த இம்மீடியட் அப்போ இயேசு கிரியேட் பண்ணியிருக்கும் பொழுது ஒவ்வொரு வார்த்தைக்கும் அப்ப மீனிங் இருக்கணும். ஒருவர் எருசலேமிலிருந்து எரிகோவிற்கு செல்லும் போது, அப்ப எருசலேம் என்ற வார்த்தையினுடைய மீனிங் என்ன? ஏன் இயேசு அந்த ஃபேக்சுவலான அந்த இடத்தை யூஸ் பண்ணார்? ஒருவன் ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு போகும் பொழுது அப்படின்னு சொல்லி இருந்திருக்கலாமே. அப்படி சொல்லாம ஒருவர் எருசலேமிலிருந்து எரிகோவிற்கு போகும் பொழுது. அப்ப எருசலேம் அப்படின்னா என்ன சொல்லுங்க? எருசலேம். நான் உங்க கிட்ட நின்னுட்டு இருந்தேன், ஆனா கிட்ட நிக்க முடியல. ஆ சொல்லுங்க. யூடியூப் பார்த்தவங்க சொல்லக்கூடாது, பார்த்துட்டு வந்தீங்களோ? ஆ சொல்லுங்க பார்க்கலாம். எருசலேம் அப்படின்னா என்ன ஞாபகம் வரும் உங்களுக்கு? வேளாங்கண்ணினா என்ன ஞாபகம் வரும்? வேளாங்கண்ணினா என்ன ஞாபகம் வரும்? கோயில் தானே ஞாபகம் வரும். பீச் யாருக்காவது ஞாபகம் வருதா? இல்ல. அங்க இருக்கிற மொட்டை போடுற கடை தான் ஞாபகம் வருதா? இல்ல. அங்க மாலை வைக்கிற கடை ஞாபகம் வருதா? இல்ல. வேளாங்கண்ணி அப்படின்னா நமக்கு டப்புன்னு ஞாபகத்துல வருது கோயில். எருசலேம் அப்படின்னா யூதருக்கு டப்புன்னு ஞாபகம் வருது கோயில். ஏனெனில் அவர்களுக்கு ஊர் முழுக்க உலகம் முழுக்க கோயில்கள் கிடையாது. யூதர்களுக்கு ஒரே ஒரு கோயில் தான். அந்த கோயில் எருசலேமில் மட்டும்தான்.
யூதர்களுக்கு பல கோயில்கள் கிடையாது. யூதர்களுக்கு ஒரே ஒரு கோயில். அந்த கோயில் எருசலேமில் மட்டும்தான். அதனால இயேசு சொல்ற எருசலேம் அப்படின்னா உங்களுக்கு டப்புன்னு ஞாபகம் வருது எருசலேம் கோயில். ஏன் எருசலேம் கோயில்? நம்ம இப்ப கூட சொல்லுவோம், ஆண்டவர் எல்லா இடத்துலயும் இருக்கிறார், கடவுள் எல்லா இடத்துலயும் இருக்கிறார். உண்மைதான். கடவுள் எல்லா இடத்துலயும் இருக்கிறார்னா நல்லா கவனிங்க, எல்லா இடத்துலயும் கடவுள் இருக்கிறார்னா எங்கேயாவது போய் ஞாயிற்றுக்கிழமை கோயிலுக்கு தான் வந்து வழிபடணுமா? வீட்டுல உட்காந்து வழிபட்டா போதாதா? ஃபாதர் ஃபாதர் நானும் இதே தான் ஃபாதர் எங்க அம்மா கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கேன் ஃபாதர். ஞாயிற்றுக்கிழமையான தண்ணியை தூ தெளிச்சு விடுறது, தண்ணியை ஊற்றி விடுறது, எழுப்பி விடுறது, கோயிலுக்கு போ கோயிலுக்கு போன்னு கட்டாயப்படுத்துறது. யோசிச்சு பாருங்க, கடவுள் எல்லா இடத்திலும் இருந்து.